வணக்கம் அன்பர்களே. மதுரை மேலூரில் சிங்கம்மா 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 என்று மக்கள் எல்லாம் ஒரே கோரசம் கரகோஷத்துடன் ஒலிக்கும் அந்த திங்கட்கிழமை சந்திர வழிபாடு என்று சொல்லக்கூடிய சிங்கம்மா வழிபாடு. இந்த வழிபாடு என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற மேலூர் மக்களால் கொண்டாடப்படுகிற வழிபாடு. மேலூர் மக்கள் மட்டுமல்லாமல் சுற்றுவட்ட உள்ள மக்கள் எல்லாம் குறத்தி வேடமிட்டு சக்தியை முழுமையாக மனதில் ஏந்தி அம்மாள் குறத்தி சிங்கம்மாள் தன் உள்ளத்தில் புகுந்து விட்டால் அவள்னால் எனக்கு சக்தி கிடைத்துவிட்டது என்று மக்கள் முடிந்த அளவுக்கு தன் வாக்கு அருள் வாக்குகளை வரக்கூடிய பக்தர்களுக்கு தெய்வம் பேசாது, தெய்வத்திற்கு முன் நாங்கள் பேசுகிறோம் என்று அவர்கள் அருள்வாக்கு சொல்லுவதும், அந்த அருள்வாக்குகளை கேட்டு பக்தர்கள் அவர்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதையும் நம் கண்கொள்ளாத காட்சியாக காணப்பட்டது அன்பர்களே.
ம். அதான் அதான்.
அப்படிப்பட்ட சக்தி நிச்சயமாக உண்டான்னா நிச்சயமாக உண்டு அன்பர்களே.
ம்.
நானும் அந்த கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த சிங்கம்மாவுடைய அருள் என்பது அவள் இரண்டு கண்களில் இருந்து ஒளி மட்டமாக எனக்கு தெரிந்தது. அது மட்டுமல்ல, அவளுடைய சக்தி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மக்கள் ஒரே சிங்கம்மா சிங்கம்மா என்ற கரகோஷம் எழுப்பும்போது அந்த அம்மாளுடைய சக்தி முழுமையாக கிடைத்தது.
வாங்கு வரைக்கும் எப்பா. <laughs> அதான் அதான். அவ்வளோதான்.